සමහර අය දැන් නිකන් කියනවා හොරු ඇල්ලුවද? හැබැයි මම එකක් කියන්නම්, අල්ලනකොට කෙඳිරි ගාන්න නම් එපා. අද කියලා යන්න.
මොකද්ද අනුර කුමාර දිසානායක කරේ? මොනවාද කරේ? මං අහන්නේ අමාරු.
முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்களுக்கு அனுதாப பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இன்றைய தினம் கோட்டை நீதவான் நீதிமன்றம் அதிர்ந்திருக்கின்றது. அதே நேரத்துல ரணில் சிறைக்கு செல்வார் என்பதாக அவர் சிறைக்கு செல்வதற்கு முன்பாகவே தன்னுடைய யூடியூப் காணொலி மூலமாக தெரிவித்த சுதந்தவும் இன்றைய தினம் அந்த நீதிமன்ற விசாரணையின் பொழுது வருகை தந்திருக்கின்றார். அதன் பொழுது ரணிலுடைய ஆதரவாளர்கள் அவரை நையப்புடைப்பதற்கு தயாராக இருந்திருக்கின்றார்கள். அதே நேரத்துல பாத்தீங்களா இருந்தா இதுவரைக்கும் நாட்டினுடைய பொருளாதார சூழ்நிலைகள் இக்கட்டான சூழ்நிலை இருந்த சந்தர்ப்பங்களை ஒன்று சேராத, இல்லைன்னா முகத்தை கூட பார்த்துக் கொள்ளாத எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து இப்பொழுது ரணிலுக்கு மீண்டும் ஜால்ரா போட ஆரம்பித்திருக்கின்றார்கள். கூட்டு எதிர்கட்சிகள் இப்பொழுது ஒன்றாக இணைந்து நிறைய வேலைகளை எதிர்காலத்தில் செய்ய போறோம் என்பதாக அதே நேரத்தில் நாட்டை மீண்டும் பாதுகாக்க போறோம், ஜனநாயகத்துக்கு நாங்க விரோதமானவர்களை அழிக்கப் போகின்றோம் என்பதாக சூழலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான பல சம்பவங்கள் இன்று இலங்கையில நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த வருடம் இதே தேதியில பாத்தீங்கன்னா இருந்தா செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதியோடு ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதவியேற்று ஒரு வருடம் முடிய போகின்றது. எனவே இதே 26ஆம் தேதி கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் ரணில் என்ன செய்து கொண்டிருக்கின்றார் அப்படின்ற இந்த காணொலியில பாருங்க. ஒரு சிங்கத்தை போன்று மேடைகள் ஏறி கர்ஜித்தவர், என்ன சொன்னா சஜித்தையும் அன்றையும் விளாசி தள்ளியவர் இன்று பாத்தீங்கன்னா அந்த அனுதாப பிணை மூலமாக இன்று வீட்டுக்கு செல்வதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்.
එක්කෙනෙක් කියනවා ඔයගොල්ලන්ට මං ඕන එකක් කරලා දෙන්නම්. මං ඔයගොල්ලන්ට ඕන එකක් දෙන්නම්. අනේ මට ඡන්දෙ දෙන්න කියලා. මේ රටේ ප්‍රශ්න තියෙනකොට පාසලෙන් පාසල ගිහින් අවුරුදු 8 ළමයින්ට කිව්වා ලෝකේ ආර්ථිකය කරදරේ වැටෙන එයාට ඒක හදන්න පුළුවන්. මොකද දේශපාලනේ.
ஒரு படத்துல வையாபுரியை பார்த்து விவேக் சொல்லுவாரு, ஒரு உடம்புல ஓராயிரம் நோயா என்பதாக.
இல்ல சார், எனக்கு சர்க்கரை வியாதி. ரத்த கொதிப்பு வந்தப்போ அதுவும் சேர்ந்து வந்துருச்சு.
ரத்த கொதிப்பு வேற இருக்குதா?
டிபி வந்த போது அதுவும் ஜாயிண்ட் ஆயிடுச்சு சார். சாரி சார், என்னால ரொம்ப தூரம் நடக்க முடியாது. கால்ல ஆணி சார்.
அட பாவி, ஒரு உடம்புக்குள்ள 1 கோடி வியாதியா?
சார், நீங்க ஏதோ பேசுறீங்கன்னு தெரியுது. எதுவா இருந்தாலும் இந்த பக்கம் வந்து பேசுங்க சார்.
ஏண்டா?
மஞ்சாக்காமலை வந்ததுல இருந்து இந்த பக்கத்து காது கேட்கறதே இல்லை சார்.
எனவே குறிப்பாக இன்றைய தினம் ranilwickremesinghe அவர்களுக்கு வழங்கப்பட்டதும் இப்படியான ஒரு பிணையாகத்தான் வந்து காணப்படுகின்றது. குறிப்பாக அவருக்கு வந்து நீரிழிவு நோய், இதய அடைப்பு, சிறுநீரகத்துல பிரச்சனை, இன்னும் பல பிரச்சனைகளை காரணம் கூறுவதற்கு பிறகுதான் அவருக்கு வந்து அதிகமான மருத்துவ தேவைகள் உண்டு. எனவே வந்து சிறைச்சாலைக்கு செல்ல முடியாது என்பதாக பல காரணங்களை முன்வைத்த நிமித்தம் அவருக்கு இன்றைய தினம் அனுதாபப்பட்டு பாவப்பட்டு இந்த பிணை வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் பிணை வழங்கப்பட்டாலும் கூட 10ஆம் மாதம் 29ஆம் தேதி மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. பொது சொத்து துஷ்பிரயோக வழக்கு அப்படின்றது பாரதூரமான ஒரு வழக்காக காணப்படுகிறது. எனவே இதுல வந்து குறிப்பாக பிணை வழங்குறது அப்படின்றது மிகவும் அரிதாகத்தான் வந்து காணப்படும். இவர் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 20 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்குவதற்கான சட்டத்தில வந்து இடம் வாய்ப்பு வந்து காணப்படுகின்றது. எனவே இந்த சூழ்நிலையில வந்து அவருக்கு வந்து பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. ஏழை பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் மதியம் 1 மணி அளவில் மூவர் அடங்கிய சிறப்பு நீதிபதிகள் குழாம் தான் இவருக்கு எதிரான அந்த விசாரணை வந்து ஆரம்பித்திருந்தார்கள். குறிப்பாக இப்பொழுது எல்லோருக்கும் தெரிந்திருக்கும் ranilwickremesinghe அவர்கள் வந்து உடல்நலக் குறைவு காரணமாக வந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இதன் நிமித்தம் ஜூம் ஆப் மூலமாகத்தான் அவருடனான அந்த விசாரணைகள் இடம்பெற்றன. நீண்ட வாத பிரதிவாதங்கள், நீண்ட விசாரணைகள் பின் அவருக்கு வந்து இந்த பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் கூட ranilwickremesinghe அவர்களுக்கு எதிராக வாதாடிய வழக்கறிஞர்கள் பல்வேறு காரணங்களை கூறி, அதே நேரத்தில் வந்து பொது துஷ்பிரயோக வழக்கு போன்ற விடயங்களை காரணமாக கூறி அவருக்கு வந்து பிணை வழங்கக்கூடாது என்பதாக வந்து கூறியிருந்தார்கள். ஆனால் கூட அவருடைய மருத்துவ தேவை, கண்காணிப்பு ஆகியவற்றை கருதி இன்றைய தினம் அவருக்கு வந்து பிணை வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. சரி, இதெல்லாம் ஒரு புறம் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆனா பாத்தீங்கன்னா குறிப்பாக வந்து இன்றைய தினம் கோட்டை நீதவான் நீதிமன்ற அந்த வளாகம் வந்து அப்படியே ஒரு பதற்றம் தொற்றிக்கொண்ட ஒரு சூழ்நிலை வந்து காணப்பட்டது. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அவருடைய ஆதரவாளர்கள் அவர் கைது செய்யப்பட்ட தினம் அன்றை வந்து ஒன்றாக வந்து சேர்ந்து விட்டார்கள். குறிப்பாக நாங்க வந்து இவருக்காக வந்து ஆதரவாக போராடணும், நீதிமன்ற வளாகத்துக்கு செல்லணும், எப்படியாவது அவருக்கு பிணை வந்து வாங்கி கொடுக்கறதுக்கு நாங்கெல்லாம் போராடணும் என்பதாக தீர்மானித்து விட்டார்கள். அதற்கேற்றாற்போல் நாடளாவிய ரீதியிலிருந்து பல்வேறு கட்சியை சார்ந்தவர்களும் அவருடைய ஆதரவாளர்களை அழைத்து வந்து இன்றைய தினம் மிகப்பெரிய ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையை வந்து இலங்கையில வந்து உருவாக்கியிருந்தார்கள். குறிப்பாக கொழும்பு கோட்டை பகுதியில. எனவே அதிகமான போலீசாரும் இராணுவத்தினரும் வந்து குவிக்கப்பட்டுதான் இன்றைய இந்த வழக்கு விசாரணை வந்து இடம்பெற்றிருக்கின்றது. இதன் போது ஒருவர் கூட்டத்திலிருந்து கல்லோ ஏதோ ஒரு போத்தலை வீசிய நிமித்தம் ஒரு போலீசார் வந்து கண்ணுல காயம் ஏற்பட்டு ரத்தம் வழிந்தோடிய நிலையில வந்து அவர் வந்து வைத்தியசாலையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். எனவே பாரதூரமான சம்பவங்கள் ஏதும் பதிவாகவில்லை. ஆயினும் கூட இந்த சம்பவங்கள் தொடர்ந்திருந்தால் இன்று மிகப்பெரிய ஒரு கலைவரமான ஒரு சூழ்நிலை கோட்டை பகுதியில் நிலவி இருக்கும் அப்படின்னு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரி, குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல வந்து ரணிலை அதிகமாக வசைபாடியவர் தான் முன்னாள் குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கலாம், மைத்ரிபால சிறிசேனா காணப்படலாம், அதுல வந்து கோட்டபய ராஜபக்ஷ காணப்படலாம், சந்திரிகா அம்மையாராக காணப்படலாம், மஹிந்த ராஜபக்ஷ காணப்படலாம்.
எல்லோரும் ஒன்று சேர்ந்து கொண்டு இப்பொழுது அவருக்கு ஆதரவாக ஒன்று திரண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் நீதிமன்ற வளாகத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அவர்களும் காலை வேளையிலே வருகை தந்து எப்படியாவது ரணிலுக்கு வந்து பிணையை பெற்றுக் கொள்ள வேண்டும், பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதாக வந்து அவரும் கூட அவருடைய பங்களிப்பை வந்து வழங்கியிருந்தார். நீதிமன்ற வரலாற்றிலேயே ஒரு வழக்கிற்காக ஒருவருக்காக கிட்டத்தட்ட 300 சட்டத்தரணிகள் ஒரு நீதிமன்ற வளாகத்துல நீதிமன்ற அறைக்குள்ள கூடிய சந்தர்ப்பம் இதுவாகத்தான் காணப்படுகின்றது. அவ்வளவு சட்டத்தரணிகள் ஒன்றாக கூடி இந்த வழக்கு விசாரணையின் பொழுது அவர்கள் வந்து சமூகம் அளித்திருந்தார்கள். இது அதிகமாக பரவலாக இன்றைய தினம் வந்து பார்க்கப்பட்டு வருகின்றது. சரி, இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் உண்மையாக வந்து எதிர்க்கட்சிகளை சார்ந்த பலரும் கூட ரணிலுக்கு ஆதரவாக வந்திருந்தார்கள். குறிப்பாக தமிழ் உறுப்பினராக இருக்கக்கூடிய மனோ கணேசன் அதிகமாக வந்து தொடர்ச்சியாக அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகின்றார். அதில் தந்து ரவுப் ஹக்கீம், திகாம்பரம் ஆகியோரும் கூட உண்மையாகவே வந்து ரணில் வந்து பாதுகாக்கப்பட வேண்டியவர், எங்களுடைய நாட்டுடைய சொத்து என்பதாக வந்து நிறைய பேர் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சாமர சம்பத் தசநாயக்க நல்லமா இப்ப நல்லமா என்று சொல்லக்கூடியவரும் நீதிமன்ற வளாகத்துக்கு வந்து இப்பதான் நல்லம் என்பதாக சொல்லியிருக்காரு. இவர் வந்து எங்க நாட்டுடைய சொத்தை, இவர் வந்து நான் சொத்து, இவரை வந்து நாங்கள் பாதுகாக்கணும், இவரை வந்து பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை என்பதாக வந்து நிறைய பேர் வந்து ஆதங்கப்பட்டு ஆவேசப்பட்டு வந்து நீதிமன்ற வளாகத்துல வந்து சுற்றி குழுமி இருந்த காட்சிகள் வந்து காணக்கூடியதாக இருந்தது. ஆயினும் கூட பாத்தீங்களா இருந்தா இன்றைய போராட்டத்தின் பொழுது அனுர கோ ஹோம் என்பதாக ஒரு புதிய ஒரு போராட்டத்தை வந்து ஆரம்பித்திருக்கிறார்கள் ரணிலுடைய ஆதரவாளர்கள். எனவே இந்த நிலையானது தொடருமாக இருந்தால், தொடர்ச்சியான ஒரு நிலையை வந்து உருவாக்கமாக இருந்தால் மீண்டும் இலங்கையில கோஹோம் கோட்டா என்பது போன்ற ஒரு அரங்கலைய குறிப்பா போராட்ட களம் உருவாகி மீண்டும் நாடு வந்து அதல பாதாளத்துக்கு செல்லும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. எனவே தொடர்ச்சியாக இலங்கையில வந்து இந்த புரொட்டஸ்ட் போராட்டம் என்ற விடயங்கள் வந்து நாளாந்தம் கேள்விப்பட்டுக் கொண்டுதான் வருகின்றோம். இன்றையிலிருந்து GMO வைத்திய சங்கமும் கூட போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். நேற்றைய தினத்தோடு தான் கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த தபால் ஊழியர்களும் தங்களுடைய கடமைக்கு வந்து திரும்பி இருக்கின்றார்கள். இதன் மூலமாக அதிகமான தபால் சேவைகள் முடக்கப்பட்டிருந்த சூழ்நிலை இப்பொழுது தபால்கள் மெல்ல மெல்லமாக விநியோகிக்கப்பட்டு வருகின்றது. எனவே இந்த சூழ்நிலை இன்றைய தினம் முதல் வந்து GMO உறுப்பினர்களும் அவர்களை சார்ந்தவர்களும் கூட வைத்தியத்துறை சார்ந்தவர்கள் வந்து போராட்டத்தை வந்து ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படியான நிலையில மீண்டும் ஒரு போராட்ட களம் குறிப்பாக ஜனாதிபதிக்கு எதிராக, ஆட்சியாளருக்கு எதிராக வந்து நடைபெறுமாக இருந்தால் எங்க நாடு எடுக்கவே முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுவிடும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. எனவேதான் போராட்டம் போராட்டம் என்பதனை விடுத்து குறிப்பாக சட்டத்தை அமுல்படுத்துவதற்கான ஒரு வேலையில் தான் இந்த நீதிமன்றமும் நீதித்துறையினரும் அதில் நீதிபதிகளும் செயல்பட்டு வருகின்றார்கள். எனவே அதனை புரிந்து கொள்ளாமல் கட்சி சார்பாக செயல்பட்டு மீண்டும் நாட்டை கொடுப்பது எந்த அளவுக்கு ஒரு பொருத்தமான செயற்பாடாக இருக்கும் என்பதில் நாங்கள்லாம் யோசிச்சு பார்க்க வேண்டும். எனவே வந்து ஆட்சியாளர்கள் அவருடைய நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்காக ஆதரவாக களமிறக்கக்கூடிய பொதுமக்களுடைய வாழ்க்கை என்னவாகும், பொருளாதாரம் என்னவாகும் அப்படின்றத எத்தனை பேர் சிந்திக்கின்றார்கள் என்பதாக வந்து தெரியாது. எனவே எது எப்படியோ இன்றைய தினம் மிகப்பெரிய ஒரு போராட்ட களம் தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டது நிமித்தம் ஒருவேளை வந்து அவருக்கான அந்த சிறையில் வைத்து இல்லை சொன்னா வைத்தியசாலையில் வைத்து விசாரிப்பதற்கான அந்த தண்டனையோ இல்லைன்னு சொன்னா அவருக்கான பிணை மறுக்கப்பட்டிருந்தால் மிகப்பெரிய ஒரு போராட்ட களமாக நாடளாவிய ரீதியில ஒரு பதற்றமான சூழ்நிலை வந்து எதிர்க்கட்சிகளால் உருவாக்கப்பட்டிருக்கலாம். இதன் மூலமாக நாடு மீண்டும் பழைய நிலைக்கு செல்லக்கூடாது என்பதாக கூட நீதிபதிகளும் நீதிபதிகளுடைய குழாமும் இணைந்து இப்படியான ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கலாம். இதுதான் இலங்கையில இன்றைய தினம் நடைபெற்ற சம்பவங்களாக காணப்படுகின்றன. எனவே மீண்டும் நாளைய தினமும் இதே போன்ற ஒரு பயனுள்ள காணொலியில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.